ஆவிகள் எல்லாருமே குடியிருக்கிற ஒரு பேய் மரத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முக்கியமா வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தைகளை அப்படியே பிடுங்கி திங்கிற பேய்களை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது ஒரு அழகான பெரிய ஊரு, நிறைய மக்கள் வாழ்ற ஊரு. ஆனா ராத்திரி ஆனா மட்டும் அலறல் சத்தத்தை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது.
வா, இங்கே வா, எனக்கு சாப்பாடு கொண்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
இது ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் கேட்டும் கேட்காத மாதிரி தூங்கிருவாங்க. ஆனா ஊருக்குள்ள இது தெரியாம வந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணு
வா, இங்கே வா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு கொண்டு வா.
இத கேட்டு அந்த குரல் வந்த திசையில நடக்க ஆரம்பிக்க வசியப்பட்டு என்ன செய்யறோன்னு தெரியாம நடந்து போனான். அவ நேரா போய் நின்னது ஒரு மோசமான மரம். அவ வந்து நின்னதும் அவ்வளவு ஆவிகளும் அவ கண்ணுக்கு தெரிய அவ பயந்து போறா. இப்போ மேகங்கள்லாம் சூழ்ந்து இடி இடிக்க ஒரு பெரிய கை வந்து அவ வயிற்றுக்குள்ள கைய விட்டு உள்ள இருக்க சிசுவ அப்படியே தோண்டி எடுத்துட்டு போயிடுச்சு. அங்கேயே அவ செத்து கிடக்குறா. இத பார்த்த எல்லா ஆவிகளும் சிரிக்கிறாங்க. அன்னைக்கு அப்படித்தான் ஒரு குட்டி பையனும் அந்த குரலுக்கு வசியப்படுறான்.
சாப்பாடு வேணும், எனக்கு பசிக்குது, யாராவது சாப்பாடு கொண்டு வாங்க.
திரும்ப அந்த பேய்கள் வாங்க, சாப்பாடு வேணும், சாப்பாடு வேணும், சாப்பாடு எடுத்துட்டு வா. அவனையும் அந்த பேய் கைகள் உள்ள இழுத்துருச்சு.
இதெல்லாம் தெரிஞ்ச ஊர்க்காரர் வருத்தப்பட்டு அந்த ஊர்ல இருக்கிற வயசான பாட்டி கிட்ட போய் கேக்குறாரு. அப்போதான் பாட்டி நடந்தது எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்ல மோசமான மந்திரவாதி இருந்தா, அவன் தான் ஜண்டா. தனக்கு அழியா சக்தி வேணும்னு மரத்து முன்னாடி உட்கார்ந்து பூஜை பண்றான். அவனுக்கு தேவையானது மாசமான பெண்கள். இந்த ஏழு மாசமான பெண்களும் வீடுகள்ல இருந்து வசியப்பட்டு வந்தாங்க. வசியப்பட்டு பூஜைக்கு முன்னாடி வந்து நிக்க அவன் அவங்க உயிரை எடுத்து சக்திகளை வாங்கிக்கிட்டான். ஊரை விட்டு கிளம்பிட்டான். இப்போ இறந்து போன ஆத்மாக்கள் ஆவியா மரத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க. இத பாட்டி சொல்லி முடிச்சதும்,
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேன்.
மறுநாள் ஊர் மக்களோட சேர்ந்து அந்த பேய் மரத்துக்கு பக்கத்து மரத்துல ஒரு ஹனுமன் சிலைய வைக்கிறாங்க. ராத்திரி ஆனதும் ஏழு ஆத்மாக்களும் வெளியில வர்றப்போ ஒரு சக்தி தடுத்தது. என்னன்னா உள்ளுக்குள்ள இருந்து ஹனுமான் வந்தாரு.
மாசமா இருந்த எங்களை கொன்னுட்டாங்க, எங்களுக்கு யார் நியாயம் சொல்லுவா?
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்க இறப்பு தப்பானது தான். ஆனா இந்த ஊர் மக்கள் உங்களை எல்லையில காவல் தெய்வமா வச்சு கும்பிடுவாங்க.
அன்னையிலிருந்து மக்கள் அந்த மரத்துக்கடியில இவங்கள கடவுளா வச்சு கும்பிட ஆரம்பிச்சாங்க.